கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 34வது வசனம். அந்தப்படியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான். யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னாரு? நான் யார் மேல பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்குவாரோ அவர்தான் மேசியா என்று எனக்கு சொல்லப்பட்டது. அப்ப இவர் என்ன பண்றாரு? யோவான் ஸ்நானகன் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கி தங்குவதை கண்டதுனால அவர் சொல்றாரு, இவர்தான் அந்த தேவனுடைய குமாரன் என்று. அவருக்கு வெளிப்பட்டது. ஏன்னா பிதாவானவர் சொல்லி இருந்தார், யார் மேல வந்து பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாரோ அவர்தான் மேசியா என்று. அதனால இப்ப அவர் என்ன சொல்றாரு, அதை நான் பார்த்து விட்டேன், அதனால எனக்கு தெரியும் இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று, அதனால நான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். தெரிந்து கொள்வது ஒன்று, இல்ல அறிந்து கொள்வது ஒன்று, அதை நீங்கள் பிரகடனப்படுத்துவது, அதை நீங்க வெளியரங்கமாக சொல்லுவது, ப்ரொக்ளைமிங் த காஸ்பல் என்று சொல்லக்கூடியதாக, அதாவது இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லக்கூடியதாக. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்டு பிரதான ஆசாரியரிடத்துல போகும்போது கடைசியா என்னென்னமோ கேட்டுட்டு, நீங்க மத்தேயிலையும் பார்க்கலாம், மார்க்கு லூக்காலையும் பார்க்கலாம், யோவான்லையும் பார்க்கலாம், எல்லா சுவிசேஷ நூல்கள்லையும் பார்க்கலாம். பிரதான ஆசாரியர் நீதான் அந்த மேசியாவா, நீதான் தேவனுடைய குமாரனா என்று சொல்லும்போது அவர் ஆம் என்று அவரே ஒத்துக்கொள்வதையும் நாம் காண முடிகிறது. அதாவது அவர் அங்க ஒத்துக்கொள்வதற்கு முன்பாக இங்க யோவான் ஸ்நானகன் எல்லாருக்கும் என்ன சொல்றான், இவரே தேவனுடைய குமாரன் என்று எல்லாருக்கும் சாட்சி கொடுக்கக்கூடியதாய், தன்னை பிரதானப்படுத்தாமல் தான் யாரை வெளிக்கொண்டு வருவதற்கு எனக்கு வெளிப்படுத்தப்பட்டது, நான் அறிந்து கொண்டேன் இவர்தான் தேவனுடைய குமாரன் என்று. இப்பொழுது நான் சும்மா இருக்க முடியாது, ஏன்னா எனக்கு தெரிந்த சத்தியத்தை நான் வெளியே சொல்ல வேண்டும், அதை குறித்து சாட்சி கொடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியதாக யோவான் ஸ்நானகன் இங்கு செய்கிறார். சரி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? அவர்தான் தேவனுடைய குமாரன் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆமா, நான் கிறிஸ்தவன் பாஸ்டர், நான் கிறிஸ்தவன் பிரதர், எனக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி தெரிஞ்ச விஷயத்தை நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க அவர்தான் தேவனுடைய குமாரன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று மற்றவர்களுக்கு பிரகடனப்படுத்துகிறவர்களாய், அதை மற்றவர்களுக்கு சாட்சியாக சொல்லுகிறவர்களாய் நீங்க இருக்கிறீங்களா? ஏன்னா நிறைய நேரங்கள்ல நிறைய பேருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் உண்டு. ஒரு சிலர் அவர் நல்ல போதகர், அவர் நல்ல நல் வழிகளை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர், is a moral teacher என்று. ஒரு சிலர் இன்னும் கொஞ்சம் அதிகமா போய் அவர் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்வதும் உண்டு. ஒரு சிலர் அவர் ஒரு நல்ல ஒரு வழிமுறைகளை, நெறிமுறைகளை ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடியதாக அநேகர் எடுத்துக்கொள்வது உண்டு. ஏன்னா மகாத்மா காந்தி கூட ஒவ்வொரு நாளும் வேத வசனத்துல உள்ள மலை பிரசங்கம் என்று சொல்லக்கூடிய மத்தேயு 5, 6, 7 வாசித்து விட்டு தான் எங்கேயும் வெளியே போவார்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய தேவனுடைய குமாரன் என்று அறிந்தவர்கள் அதை சாட்சியாக வெளியே சொல்ல வேண்டும். அதை நாம் யோவான் ஸ்நானகன் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாராவது ஒருவருக்காவது போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவனுடைய குமாரன் என்று சாட்சி சொல்லக்கூடியவர்களாய் தேவ கிருபையும் தேவ தைரியமும் உங்களுக்கு உண்டாகட்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சியாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒரு காலும் மறந்து போகவிடக்கூடாது. ஏனென்றால் யோவான் ஸ்நானகன் சொன்னா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் போய் இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுப்பீர்களாக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் ஆண்டவரே எழும்பி நின்று, நீரே மெய்யான தேவனுடைய குமாரன், இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, என்னுடைய பாவங்களையும் சுமந்து என்னை தேவனோடு இணைத்திருக்கிறார் என்று ஒரு சாட்சி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். நல்ல தைரியத்தோட உமக்கென்று எழும்பி நிற்கிறவர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. ஆசீர்வதிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமேன். நீங்கள் தைரியமாக போய் உங்கள் வாய்களை திறங்க. ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் மூலமாய் உங்கள் மூலமாய் பேசுவார். ஆமேன். நாளை சந்திப்போம். ஆமேன்.